Hi guys, welcome back to Syed View. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து கரெக்டாக 7:55. நான் எங்கே கிளம்பிட்டேனாக்கா அல்கோருக்கு தான் கிளம்பிட்டேன். அங்கே நம்மளுடைய என்ன சொல்கிறது ஃபேமிலியில் ஒருத்தவர், நம்ம ஜின்னு சொல்லலாம், அதாவது அதுக்கு மேலேயே சொல்லிட்டு போகலாம், சரிங்களா? இப்போ அவரை சந்திக்கிறதுக்கு தான் இப்போ நான் துகையில் இருந்து அல்கூருக்கு போகிறேன். போயிட்டு பார்த்துட்டு சந்திச்சுட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. காலையிலேயே பார்த்தீங்கன்னாக்கா 17 டிகிரி செல்சியஸில் இருக்குது. செம்ம குளிராக குளிருது. சூரியனை மூஞ்சிக்கு நேரம் செம்ம இதாக வந்து அடிச்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் நல்ல இதுதான், காலையிலேயே வந்து சூரியனை வந்து நம்ம வாங்குறது. சரி ஓகே, எல்லாம் பேசி அறுத்துக்கிட்டு இருக்காமல் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. நிறையா ஷார்ட்ஸ் வீடியோ இதெல்லாம் வந்து போட வேண்டியது இருக்குது. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வேறு லெவலில் கொண்டு வருவேன். இங்கே பாருங்கள், கையெல்லாம் ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது. ஐயோ சரி ஓகே, இப்போ நான் வந்து அல்கூருக்கு போகிற அந்த வியூவை வந்து நான் உங்களுக்கு வந்து பேக் கேமரா போட்டு காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? டைம் இல்லை, இங்கேயே மணி 8 மணி ஆயிடுச்சுனாக்கா என் போகிறதுக்கு எப்படியும் ஒரு அரை மணி நேரத்தில் இருந்து 40 நிமிஷம் ஆகும். அப்போ போக 40 நிமிஷம், வர 40 நிமிஷம். அப்போ அங்கே ஒரு 10-5 நிமிஷம் நின்று பேசிக்கிட்டு இருப்போம். வந்து மற்ற இதெல்லாம் பார்க்குறேன். நான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால நான் சொல்கிறேன், சரிங்களா? சரி ஓகே, நம்ம பேசிக்கிட்டு இருக்காமல் கிளம்பலாம். இதுதான் அல்கூருக்கு போகக்கூடிய புது ரோடு, சரிங்களா? அது இன்னொரு இதுவும் இருக்குது, அதாவது என்ன சொல்கிறது, இன்னொரு வழியும் இருக்குது. அது எந்த வழினாக்கா ஷமால் வழியாக போய் 32வது எக்ஸிட் எடுத்து 32 35வது எக்ஸிட் எடுத்து அல்கூருக்கு போக வேண்டியது. அதுவும் 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணும். இதுவும் 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் நம்ம வந்து பயணிச்சுக்கிடலாம். ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கு. இப்போ நான் வந்து என்ன சொல்ல வந்தேன்னா, அல்கூர்னாக்கா அல்கூர் கிடையாது, அல்கூருக்கும் அடுத்து போகணும். அது வந்து அல்கீரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரைட்டாக இந்த இதில் இருந்து நேராக போனோம்னாக்கா ஒரு தவார் வரும். அதாவது சிக்னலில் கடந்து ஒரு 4-5 சிக்னல் கடந்து அதுக்கப்புறம் 3 ரவுண்டா போர்டு கடந்து ஒரு கடைசி ஒரு தவார் வரும். அந்த தவாரில் தான் நம்ம ஜி வந்து இருக்கார். அவரை பார்க்கறதுக்கு இப்போ நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு போகிறேன். வீட்டில் பெர்மிஷனு ஸோ கேட்டாச்சு, சரிங்களா? அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் போய்கிட்டு இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? இங்கே தான் லுசைல் ஸ்டேடியம் இங்கே தான் இருக்குது.
தாருக்கு பாருங்க, ரைட் சைடில் தெரியுதா? அதான் லுசைல் ஸ்டேடியமா. இந்த சைடில் மெட்ரோ போகுதுங்க. இந்த லுசைல் ஸ்டேடியம் வந்து மெயின் ரோட்டை ஒட்டுனாப்புல வச்சுருக்காங்க. மெயின் ரோட்டை ஒட்டுனாப்புலனா மெயின் ரோட்டை ரொம்ப ஒட்டுனா மாதிரி கிடையாது. ஒரு என்னது ஒரு 500 மீட்ரு டிஸ்டன்ஸில் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த இதில் தான் இருக்குது. நாங்கள் போயிருந்தோம், இந்த சைடில் தான் நாங்கள் போயிருந்தோம் ஸ்டேடியத்துக்கு பக்கத்தில். அது வந்து B8 parking. மணி 8:03 ஆயிடுச்சு. கை செம்ம குளிர் குளிருதுங்க. ஐயோ வேற லெவலில் இருக்குது குளிர் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ரோடே ரொம்ப காலியாக இருக்குதுல. ஏன் கேட்டிங்கனாக்கா வெள்ளிக்கிழமை எப்பயுமே வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது ரோடு. வண்டி வாசிகள்லாம் வந்து வர்றது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இது வந்து என்ன சொல்கிறது, ஸ்கூலு, காலேஜு, ஆஃபீஸு இந்த மாதிரி இது எல்லாமே வந்து லீவு, சரிங்களா? ஸோ அதனால வந்து வெளியில் வந்து இந்த டயத்துக்கு எந்த வண்டியும் வராது. வெளியில் வண்டி வரணும்னா லுகருக்கு அப்புறம், அதாவது ஜும்மா தொழுகை போகிறோம் இல்லையா, ஜும்மா தொழுகை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ரோடு ஃபுல்லாக வண்டி ஆரம்பிச்சிருவாங்க. வெளியில் போக வர சாப்பாடு இது டிரைவர்கிட்ட கொடுத்து விடுவாங்க. அது ஒரு வீட்டில் கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு வரணும். இந்த மாதிரி இதுகள்லாம் இருக்குதுங்க.
சரி ஓகேங்க, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு பார்ப்போம். அல்கூருக்குள்ள என்ட்ரி ஆகும்போது இந்த இருக்கு பாருங்க பள்ளி. பள்ளிக்கு பக்கத்தில் ஒரு சிக்னல் இருக்கு. அதில் வந்து 100 கிலோமீட்டர் ஸ்பீடு இந்த வச்சுருக்காங்க பாருங்க ரைட்டில். இங்கே வந்து என்ன செய்யும், 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் வச்சுருவாங்க. ஏன்னா உள்ளாக்க நீங்கள் சிட்டிக்குள்ளே வர போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுவே நீங்கள் அங்கேருந்து வந்தீங்கன்னாக்கா, அல்கூர்லேருந்து இப்போ நம்ம ரிட்டர்ன் போகிறோம்னாக்கா இந்த சிக்னல் முடிஞ்சோடனே 120 தான். ஏன்னு கேட்டால் நீங்கள் வந்து சிட்டியை விட்டு கடக்குறீங்க வெளியில், அதனால் நீங்கள் 120ல் நீங்கள் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. சரியா? இதுதான் நம்ம தோஹாவில் இருந்து வரும்போது ஃபஸ்ட்டு சந்திக்கக்கூடிய சிக்னல்னால் இந்த சிக்னல் தான். சரிங்களா? இந்த சிக்னலுக்கு அடுத்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அன்சாரி கேலரி இருக்கு. அதுக்கப்புறம் அங்கிட்டு லுலு இதுகள்லாம் வந்து வச்சுருப்பாங்க. சஃபாரி மால் இருக்கு. இப்படி நிறையா மால்ஸ் இதுகள்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இந்த அன்சாரி கேலரியில் தாங்க வந்து அடிக்கடி ஆஃபர், நிறைய ஆஃபர் போடுவாங்க. வேறு லெவலில் இருக்கும் ஆஃபர் எல்லாமே. அதேமாரி சஃபாரி சொல்ல தேவையில்லை, சஃபாரி அதுக்கு மேலே. அதாவது என்ன சொல்கிறது, இந்த ஜெட் ஆஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி நம்மளால் நம்ப முடியாத ஆஃபர்லாம் வந்து இங்கே வந்து போட்டிருப்பாங்க. இந்த ரைட் சைட்லலாம் பார்க்கக்கூடிய கடைகள்லாம் வந்து இப்போ புதுசாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, புதுசாக கட்டி. நான் இப்போ இங்கே இந்த பக்கத்தில் வந்து எப்போ வந்தது, டவுன் டவுன் சூக் அதெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க, பரவாயில்லையா. இப்போ வேறு லெவலில் தான் இருக்குது. சரி சரி, ஓகே ஓகே. இப்போ கடைசியாக நான் வந்து வந்தது பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம மருமகன் ஃபயாஸ் வந்து இங்கே தக்கீராவுக்கு வந்திருந்தாப்புல. அப்போ போது கடைசியாக வந்திருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து வரல. பஸ்ஸில் வரேன்னு வரேன்னு இருந்தேன். மஹமூத் பாயும் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன், வாங்க பாய் வாங்க பாய்ன்னு. அவருக்கும் வேறு எதுவுமா இருந்ததுனால அவரும் வர முடியாமல் போச்சு. சரி ஓகே, இப்போ தான் நம்ம வந்தாச்சுல, போய் பார்த்துக்கிட்டு அப்படியே வருவோம். அவரை கூப்பிடலான்னு தான் பார்த்தேன். அவர் வந்து தூங்கிட்டு இருப்பார் பாவம். அவருக்கு வந்து எத்தனை மணிக்கு எந்திரிப்பாருன்னா ஒரு 9, 9:15 அந்த மாதிரி. இப்போ நம்ம 9, 9:15க்குலாம் நம்ம வந்து ரிட்டர்ன் ஆயிடலாம். கரெக்டாக நம்ம அல்கோருக்குள்ள வந்து என்ட்ரி ஆனது டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 8:20க்கு உள்ளே என்ட்ரி ஆகிருக்கோம். கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அந்த நபர்கள்லாம் வந்து என்ன செய்கிறாங்க, ரோட்டை கிராஸ் பண்ணி அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம் போய்கிட்டு இருக்காங்க. ஏன் போய்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை லீவு இல்லையா, அதனால் இந்த Lulu hyper market, Ansar gallery, Safari mall இந்த மாதிரி இதுகளில் வந்து சிக்கன், மட்டன், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், அதாவது சமைக்கக்கூடிய அனைத்து பொருள்களையும் வாங்கிக்கிட்டு போவாங்க கைஸ். சரிங்களா? இதுதான் அல்கோர் சிட்டி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இது என்ன ப்ரோ அல்கோர்னா இப்போ என்னது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, இப்போ துபாயில் வந்து துபாய் இருக்குது, அபுதாபி இருக்குது, சார்ஜா இருக்குது, அஜ்மான் இருக்குது, ராசல் ஹைமா இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவாக இருக்குல்ல, அந்த மாதிரி இது ஒரு ஏரியா. அல்கோருங்கிறது வந்து இது ஒரு ஏரியா, இது ஒரு டிஸ்ட்ரிக். சரிங்களா? ஆமாம், இது ஒரு டிஸ்ட்ரிக்கு அப்படி தான் வச்சுக்கலாம். அல்கோர் டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம வச்சுக்கலாம். பின்னாடி போனோம்னாக்கா வக்ரா, அது ஒரு டிஸ்ட்ரிக் மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஷமால் இருக்குது, அது ஒரு டிஸ்ட்ரிக்கு. அப்புறம் துக்கானு, அது ஒரு டிஸ்ட்ரிக்கு. ஆனால் கத்தார் வந்து சின்ன நாடு தான். ஆனால் வந்து இந்த அல்கோர் இதுகள்லாம் வந்து கொஞ்சம் என்ன ஒரு 70 கிலோமீட்ரு, 50 கிலோமீட்ரு, 60 கிலோமீட்ரு. ஆனால் இதில் இருந்து சல்வாலேருந்து வந்தாங்கனாக்கா 170 கிலோமீட்ரு சல்வாலேருந்து. ஏன்னா சவுதி பார்டரில். ஸோ அதனால் சரிங்களா. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா டீ டைம் வந்து எல்லாம் இருக்குது பாருங்கள். அல்கோருக்கு ஒரு விசிட்டை போடுங்க. நீங்கள் விசிட்டிங்க கத்தாருக்கு விசிட்டிங்க வந்திருந்தீங்கன்னா அல்கோருக்கு ஒரு விசிட்டிங்கை போடுங்க. நல்லா இருக்கும் அல்கோர் பார்க்குறதுக்கு. அல்கோர் பார்க்குக்கெலாம் போனீங்கன்னா நல்லா அழகாக செம்மையாக சூப்பராக வச்சுருப்பாங்க. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம மெக்டோனல்ட்ஸ், அல்கோரில் உள்ள மெக்டோனல்ட்ஸை கடந்து போய்கிட்டு இருக்கிறேன். சரியா? சிக்னலு இங்கே அல்கோரில் வந்து இங்கே பக்கத்து பக்கத்தில் சிக்னல் இருக்குது. ஏன்னா இங்கிட்டெல்லாம் வந்து இந்த இங்கிட்ட நம்ம கத்தார் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஹமது மெடிக்கல் சிட்டி. ரைட் சைடில் போனால், லெஃப்ட் சைடில் போனாக்கா நம்ம ஷமால் ரோடு பிடிக்கலாம். அங்கிட்டும் போய் போகலாம், இங்கிட்டும் போய் போகலாம். எல்லாமே ஒன்று தான். ஆனால் இங்கிட்டு நம்ம வந்தோம் இல்லையா, இது வந்து ரொம்ப நமக்கு என்னது பக்கம். இந்த வந்துட்டாப்புல பாருங்க, நம்ம ஜி ஃப்ரெண்டில் போகிறாங்க பாருங்க. எல்லாமே எழுதியிருக்காருங்க, எனக்கு சரியாக தெரியலை. ஆனால் அவர் எழுதலை, அவங்க வீட்டு பசங்க தான் எழுதியிருக்காங்க போல். சரி, ஓகே. ஜி வந்து எப்பயுமே வந்து வெள்ளை தோப்பு போட்டு சும்மா வேறு லெவலில் இருப்பார்.
ஒரு நல்ல ஒரு பர்சனுங்க, ஒரு சப்போர்ட்டிவான ஒரு பர்சனு, ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாசமான ஒரு நம்ம இஸ்மாயில் ப்ரோ, காமில் பாய் இந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்காங்க தெரியுமா, அதே மாதிரி தான் இவங்க, சரிங்களா? அந்த மாதிரி வந்து எங்கே இருந்தாலும் சரி ஃபோன் அடித்து பேசுவாங்க. என்னப்பா என்ன ஜி, என்ன பண்ணுறீங்க, எது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இஸ்மாயில் ப்ரோ கேட்பாரு பாருங்க, அதே மாதிரி தான். இஸ்மாயில் ப்ரோனா நம்ம ஊர் இஸ்மாயில் பாய், உச்சப்பள்ளி இஸ்மாயில் பாய், மதுரை இஸ்மாயில் பாய் கிடையாது. மதுரை இஸ்மாயில் பாய் வந்து அவங்களும் ஃபோன் அடிப்பாங்க. அவங்க வந்து கொஞ்சம் வேலை பிஸியாக இதுவுமா இருப்பாங்க. அவங்க வந்து நம்ம வந்து அவங்க வந்து அதிகமாக டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஜி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இஸ்மாயில் ப்ரோ, காமில் ப்ரோலாம் வந்து நமக்கு எப்பயுமே வந்து கால் பண்ணுவாங்க, பேசுவாங்க. நேற்று கூட வந்தாங்க, பார்த்தாங்க, பேசிட்டு போனாங்க. ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு. இன்னும் அந்த ஏரியா மாறிடுச்சு. அப்படியே கை கொடுத்துட்டு.
பையனுக்கு அகமது நம்ம நைட்டு
அவன் தான் ப்ரொஃபைல் வச்சிருந்ததா?
அவன் 15 வந்து 15 கோடி அவனுக்கு அவன் செட் ஆகணும்.
அது சரி.
சாப்பாடு ஃப்ரெஷ்ஷு அது ஆர்டர் பண்ணிட்டு வந்தேன். அதான் உங்களுக்கு ரெண்டாவது ஃபோன் எங்கே இருக்கீங்க? நான் வயசு போயிட்டு இருக்கிறேன். வயசு போகணும் பக்கத்தில் வந்து அப்படியே யூடியூப் மட்டும் அப்படியே வந்துருங்க.
ஸோ கைஸ், இதை நம்ம வந்து பாட்ஷா ஜி, சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம வண்டிக்கு வெளியில் இருந்து பேசிக்கிட்டு இருந்தோம், அதனால் சவுண்டு கேட்டிருக்காது. மைக் எடுத்துகிட்டு வந்துருந்தோம்னா கண்டிப்பாக சவுண்டு கேட்டுருந்துருங்க. ஜி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஜி, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன். உங்களுடைய பாசம், இத்தனை நம்மளுடைய நட்பு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இத்தனை வருஷமாக நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு நட்புக்கு நல்ல ஒரு உதாரணமாக நீங்கள் இருக்கிறீங்க.
கண்டிப்பாக.
அதே எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்தால் எல்லாமே நம்ம பழக்கம் ஆனோம்.
ஆமாம்.
அந்த பழக்கத்தில் நீங்கள் அதே மெயின்டைன் பண்ணி எங்கே போனாலும் மறக்காமல் இருக்கீங்களா, அதே பெரிய விஷயம் தான் ஜி.
ஐயோ, அந்த அன்பு நமக்கு எப்பயுமே இருக்குங்க ஜி.
உங்கள் அன்பு தான் ஜி.
அதான் சொல்கிறேன், நம்ம அன்பு அது எப்பயுமே இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஜி.
நம்ம ஜியை பார்க்குறதுக்கு தான் நான் வந்து துபாயில் இருந்து இங்கே வந்தது. அவருக்கு வந்து எப்படின்னாக்கா பிஸினாலும் பிஸி, அப்படி ஒரு பிஸியாக இருப்பார் மனுஷன். இப்போ எங்கே இருக்கிறேன், அதுக்கு அடுத்து ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் எங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியாது. ஏன்னு கேட்டால் அவர் என்ன சொல்கிறது, ஒரு மந்தூப் மாதிரி. என்ன ஜி?
மீட்ரு அவங்க உட்கார இடம் தான் நிரந்தரம்.
ஆ ஆமாம்.
அதான்
அந்த மாதிரி வந்து ஓடிக்கிட்டே இருப்பார் வேலை. இப்போ கூட பாருங்கள், அவங்க வீட்டுக்கு வந்து ஆடு வாங்குறதுக்கு வந்து தேடிக்கிட்டு இருந்திருக்காரு. ஆடு கிடைக்கல. எத்தனை ஆடு ஜி?
இன்றைக்கி வந்து 4 ஆடு இருக்குச்சு.
ம்
கோழி வேறு இருக்குது, பையனுக்கு சாப்பாடு. போய் பல்மிரால் ஆர்டர் பண்ணிட்டு வந்திருக்கிறேன்.
ம் ம்
இன்றைக்கி நைட்டு காட்டில் அது ஒரு சாப்பாடு இருக்குது.
ம்
கண்டிப்பாக இன்ஷால்லா எல்லாமே நல்லபடியாக முடியும்.
அதாவது வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நோம்புக்குன்னு வந்து 100 ஆடு வந்து ஒதுக்கிடுவாங்க. டெய்லியும் எத்தனை ஆடு ஜி?
நோம்புக்கு மட்டும் டெய்லி 3 ஆடு வரும்.
டெய்லி 3 ஆடு.
ம்
ஒரு நாளைக்கு 3 ஆடு போட்டுருவாங்க. அது வந்து அது என்ன சூரிய ஆடு தானே ஜி?
இல்லை, ஆமாம், எல்லாமே அரபி தான்.
அரபி அரபி அரபிக் லாம்பு அந்த இதுதான் வரும்.
சூரி. ம்
இப்போ அதெல்லாம் வந்து இது பண்ணிவிட்டு வந்திருக்காப்புல ஜி. டீ குடிக்கிறதுக்கு போகிறோம்.
டீ குடிங்க ஜி.
அது ரொம்ப thanks G. Tea இங்கே வந்து நம்ம வந்து உறவுகளை சந்திக்க வரும்போது எல்லாமே வந்து இந்த டீ தாங்க. என்ன ஜி?
இந்த 1 ரூபா டீ தான் நமக்கு.
இந்த ஒரு ரூபா டீ தான்.
1 ரூபா டீயும் 1 ரூபாய்க்கு குபுஸ், அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை இங்கே ஓடுது.
குபஸ் அந்த இதுதான். ஆமாம், காலங்காலமாக மாறாமல் அப்படியே இருக்கிறது. சரிங்களா? சரி.
இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து ஜி வந்து யூடியூப்லேருந்து தான் தெரியும். நமக்கு வந்து இவர் வந்து டிக்டாக்லேருந்தே பழக்கம். மிஞ்சி மிஞ்சி எத்தனை வருஷம் ஜி நம்ம பழக்கத்தில் இருக்கிறோம்?
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7-6 வருஷம் இருக்குங்க.
6-7 வருஷம் இருக்கும்.
ம்.
அந்த 6-7 வருஷம் எப்படி என்னை பேபின்னு கூப்பிட்றாரோ இதே வரையும் தான் கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
அதே
நல்ல ஒரு நட்பு, நல்ல ஒரு பாசம் அப்போலேருந்து தான்.
பாசம். எங்கே இருந்தாலும் ஒரு மாசமாக இருந்தாலும் ஃபோன் அடிச்சிடுவார். அதான் ஒன்று இவர்கிட்ட.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம். சரி கைஸ், இப்போ டீயை குடிச்சிட்டு அப்படியே பார்த்துட்டு போகும்போது பாக்கி பேசுவோம்.
போமல் கண்டிப்பாக.
கைஸ் இங்கே பாருங்கள், நம்ம தக்கீராவில் வந்து என்னம்மா வச்சுருக்காங்க பாருங்களேன். அதாவது ஃபுல்லாக வந்து அது நம்ம பந்து பூ தாங்க. ஒவ்வொரு கலர்லையும் ஒவ்வொரு இதில் வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம ஜியை வந்து பார்த்துட்டு அப்படியே நேராக இப்போ வீட்டுக்கு திரும்பி போய்கிட்டு இருக்கிறேங்க. அல்குரை விட்டு சாரி அல்குரை விட்டு வெளியே வந்தாச்சு. சரியா? இந்த பனிக்கு வந்து சரியான சளி பிடிச்சிருக்குதுங்க. அந்த தலையில் பனி விழுகிறது, அதாவது எப்படின்னாக்கா தோட்டத்தில் தண்ணி விடும்போது மேலே சொற்று இல்லாமல் அப்படியே போகிறது இல்லையா? அப்போ தலையில் வந்து எந்த ஒரு கவசமும் இல்லாமல் அது வந்து சளி பிடிச்சிக்கிது. சரி ஓகே, அது ஒன்று இருந்தானே எனக்கு வந்து நம்ம பாட்ஷாஜியை வந்து பார்த்ததுல வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குதுங்க. ஏன்னா ஒரு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சுப்பா அவரை பார்த்து. அதுக்கப்புறம் இப்போ போய் பார்த்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஒரு சந்தோஷம். அப்போ என்ன சொல்கிறது, ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காருங்க. அது ஏன்னா மீனாக இருக்குது. அது என்னென்ன மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நம்ம வீட்டுக்கு போய் ஓப்பன் பண்ணி அதை நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா?
இப்போது நம்ம ஜி கொடுத்த பார்சலை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோங்க. இது எங்கே இருக்கு? நல்லா அழகாக சேஃப்டியாக டேப் அடித்து ஒட்டி கொடுத்துருக்காரு. வா, எப்படி பேக் பண்ணியிருக்காரு பாருங்க மனுஷன். ஃபுல்லாக ஐஸுங்க. ஐஸு வச்சு முதல்ல இருக்கிறது இறாலு. பாருங்க இறாலு. அடுத்தது ஐஸாக வரைஞ்சி போயிருக்குது. ஓகேங்க, எவ்வளோ ஐஸுன்னு பாருங்கள். ஒரு அரை பக்கெட்டு ஃபுல்லாக ஐஸு சும்மா சேஃப்டியாக வந்து வச்சுருக்காப்புல நம்ம ஜி. பாறை மீன் இருக்குது, வெலை மீன் இருக்குது, இறால் இருக்குது, நண்டு இருக்குது. இப்படி நிறையா மீன் வாங்கி இப்படி கொடுத்துருக்காங்க. சரி ஓகே, இப்போ இதில் ஏதாவது ஒரு மீனை எடுத்து சமையல் பண்ணிட வேண்டியது தான், சரிங்களா? அதுக்கடுத்து கீழேயும் மீன் இருக்குது. ஓகே, இந்த அன்புக்கு நம்ம என்ன சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்து நமக்கு இதாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. சரி ஓகே, இப்போ வந்து மீன் குழம்பு வச்சு ஆரம்பிச்சிடுவோம், சரியா? இப்போ மீன் எடுத்து தண்ணியில் போடணும். தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணுவோம்.